K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மூணு விற்பனை பதிவு நல்லா ஒரு அட்டகாசமான பதிவு வந்திருக்குதுங்க. செவலை காலக்கண்ணு குதிரை குட்டியாட்ட சூப்பர் டாப் கிளாஸான கண்ணுங்க. ஒரு மயில காலக்கண்ணு இருக்குதுங்க. நல்லா ஃபோர்ஸு படபடப்பில் ஒற்றை நாடி நல்லா ரெட்டை நாடி உடம்புல. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் சாகிவாலும் கிராஸில் ஒரு டாப்பான நல்ல கறவை வரக்கூடிய கிடாரி, நல்ல கிடாரி கன்று, அழகான கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன அதுபோக ஒரு செவலை காலக்கண்ணுங்க. நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவில் என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு கன்றுகளாக நம்ம தெளிவாக விலையும் சொல்லி அதோட விவரங்களையும் சொல்லி தெளிவாக நம்ம விற்பனை பதிவு டெய்லியும் போட்டுட்ருக்கிறோங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்ம பதிவுன்னு கிடையாதுங்க. ஆன்லைனில் நீங்கள் எந்த ஃபோட்டோவில் ஃபேஸ்புக்கில் வீடியோவில் எந்த வியாபார நண்பர்கள் விவசாய நண்பர்கள் பதிவிட்டாலும் நம்ம நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிக்கிட்டோம்னா தான் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா ஃபோட்டோ வீடியோவில் வந்து பெருசாகவும் தெரியலாம், கொஞ்சம் சிறுசாகவும் தெரியலாமுங்க. அதனால் நம்ம இதை வந்து அன்போடு எல்லாத்துக்கும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் ரோட்டில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இரண்டு இடத்துல இருந்துமே மாடுகள் கன்றுகள் விற்பனைக்கு டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோங்க. அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்க இரண்டு இடத்துலையுமே நேரில் வந்து பார்க்கலாம். வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துருக்கிற கன்றுங்க நல்ல ஒரு சந்தன பிள்ளை கலருங்க. கொம்புதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசல் காங்கேய மாட்டு கண்ணாட்டவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய மாட்டுக்கு ஒரு செவலை மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்று. நம்ம தெரிஞ்ச இடத்துல நம்ம நண்பர் மூலியமாக தான் வாங்கினோமுங்க. மாடு ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறவை, காங்கேய மாடுலேயே தெளிவான மாடு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் மிக்சிங் ஊசி போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் கொம்பு தலையிலையும் கண்ணாமூலையிலையும் அசல் காங்கேய மாடு மாதிரியே வந்திருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அதோடைய கலருங்க, நல்லா அந்த காதுகள் மடிகாம்பு சுத்தம் இதெல்லாம் வந்து அந்த வட இந்திய மாட்டுக்கு உண்டான ப்ரீடு அப்படியே குவாலிட்டி அச்சசல் ஜெராக்ஸ் மாதிரி விழுந்துருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கும் காங்கேயம் மிக்ஸ் மற்றும் சாகிவால் மிக்சிங் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தலையத்துலேயே ஒரு நாலு அஞ்சு லிட்டர் கறவை கறக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு மடி வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி அப்படியே இப்போ இப்போவே ஒரு கால் லிட்டர் பால் மடியில் இருக்கிற மாதிரி நல்லா தோகை மடி, அவ்வளோ தோல் மடி இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல கன்று, வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. கொண்டாந்து இறக்கி கட்டினதையுமே எது வேணாலும் சாப்பிட்டுக்குது. நல்ல குணமானம். அதே மாதிரி எங்கே வேணால் தொட்டு நேவருக்கு உண்டான நல்ல சாதுவான குணவனம் இருக்குதுங்க. கண் கரெக்டான வாடல் பதத்தில் இருக்குதுங்க. நல்ல மேவு இருக்குது. கொண்டு போய் மேய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணை விருப்பப்பட்டதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நம்ம காங்கேய மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குறோமோ அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தம் பார்த்து தெளிவாக வாங்கியிருக்கிறோம். கண்ணை பொறுத்தளவுக்கு அழகு லட்சணத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. அதே மாதிரி பெருவெட்டு நல்ல பெருவெட்டாகவும் வரும். கைகள் ஊக்கம் எல்லாமே இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுப்போங்க. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. ஒரு மயிலக்கன்று நல்லா வந்து பார்த்திங்கன்னா தாடகொடி இல்லாமல் பேக் போர்ஷனில் டாப்பான பேக் போர்ஷனுங்க. அந்த பேக் போர்ஷன் அப்படிங்கிறது அந்த வால், அந்த தொடை அகலம், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் கைகள் ஊக்கத்துலைங்க, நடுமுதுகு அன்னவாரையோட நல்ல வால் சன்னம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல உருட்டு வாலில் வந்து சேரக்கூடிய கன்று. கொம்புதெல்லாம் நல்லா நல்லா டாப்பான கொம்புதலையில் இருக்குங்க. கன்று நல்ல கால் கருப்பு இருக்குது, நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா அருமையான தோல் நைஸ். கண்ணாமூலி நல்ல பெருவட்டான வெளிச்சமான கண்ணாமூலி, நந்த சிலையாற்றக்கூடிய முகத்தில், கைகள் ஊக்கத்தில், அருந்தாடையில், பின்மாடு ஏற்றத்தில், வால் சன்னத்தில், வால் இறக்கத்துலைங்க. தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா தேடி பார்த்தா கூட கிடைக்காது, அந்தளவுக்கு நல்லா உடம்போட ஒட்டின மாதிரி நல்ல தொப்புள் கொடி அமைப்பு இல்லைங்க. கண்ணு பெருவட்டை வந்து சேரக்கூடிய ஒரு பத்து மாதமான மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் இல்லாமல் நல்லா கொம்புதலையில் வரக்கூடிய கன்று. நிறத்துலையும் நல்ல நிறக்கால் சுத்தம்னு சொல்லுவாங்க. பூச்சி மாத்திரை காலையிலேயே வந்ததையும் போட்டாச்சுங்க. நம்மகிட்ட வாங்குகிற மாடுகள் வர்ற மாடுகள் எல்லா கன்றுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை கண்டிப்பாக நூறு சதவீதம் போட்டுறோம். அந்த பூச்சி மாத்திரைகள் நம்ம போட்டோம்னா மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து பளபளப்பு கிடைக்கும். முடியெல்லாம் அந்த அந்த பெருமுடிகள்லாம் விழுந்து நல்லா இந்த மாதிரி தோல் நைஸாக வந்து சேருங்க. அதே மாதிரி வயிறு கீது ஒரு துளி பெருசாக இருந்தனாலும் பூச்சி மாத்திரையெல்லாம் போட்டு அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த உபாதைகள்லாம் வெளியே வந்துருச்சுன்னா மாடு தீவனம் நல்லா எடுக்குங்க. முகத்துலேருந்து உடம்புலேருந்து கைகால் சுத்தத்துலேருந்து நிறத்துலேருந்து எல்லாமே தெளிவாகிக்கும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது பத்து மாதம்ங்க. நல்ல பெருவெட்டு கண்ணாக தெரியும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நல்ல அகலத்தில் நீளத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. கண்ணை பொறுத்தளவு கழிப்பு சுழிகள் குறிப்பிடுறது கிடையாது. இந்த பத்து மாதமான காங்கேயம் கன்று, மயில கன்று, காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை நம்ம எப்பவும் போல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் நம்ம பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேயே இருக்குதுங்க. நம்ம அதே மாதிரி கரூர் பக்கத்தில் நம்ம அந்த ஃபார்ம்லேருந்து போட்டோம்னாலும் மேற்க வர்றது, அதாவது வந்து நம்ம பழைய ஃபார்ம்லேருந்து இந்த பக்கம் எடுக்கிறவங்களுக்கு கரூர்லேருந்து கண்டிப்பாக வாடகை போட மாட்டோங்க. பொங்கலூர்லேருந்து வாடகை என்ன வருதோ அதை தான் போடுவோம். அதனால் வாடகை எச்சா வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியது இல்லைங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. மற்றபடி கண்ணில் மற்றபடி எதுவும் கிட தப்பு தவறு எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூக்கு இன்னும் குத்தாமல் இருக்குது. மூக்கு குத்துனோம்னா இன்னுமே கண் பார்க்குறதுக்கு பவராக தெரியுங்க. காயடிச்சு காது வாட்டிட்டோம்னா இன்னுமே மாடு ஃபிட்னஸ் ஆகி வரையில் எந்த சாயமான அதெல்லாம் எதுவும் எந்த சுத்தமாக மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மயிலக்காலையை வரும்போது நல்ல தெளிவாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க.
வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க. மூணாவதாக வண்டி விற்பனை பதிவில் வந்திருக்கிறது. நல்ல குவாலிட்டிங்க. தவிடு தண்ணி அடர் தீவனம் எடுக்கிறதுல சரியான வாய் கடிச்சுங்க. எந்த தீவனத்தை போட்டாலும் நல்லா கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சிருக்குது. அதே மாதிரி தவிடு அந்த மாதிரி தான். நீங்கள் என்ன தவிடு எப்படி வச்சிங்கனாலும் கலந்து வச்சிங்கன்னா ஃபுல்லாக அடிச்சுக்குதுங்க. நம்ம கூட நினச்சோம் சரி மாட்டை பிரித்து கொண்டு வந்திருக்கிறோம் ஏதோ சாப்பிடாது கத்திட்டு கிடக்குமே என்னமோன்னு. அந்த விதமான எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. தவிடு வயிறு வயிற்றுக்கு வந்து போட்டால் சரி, சாப்பிட்டுட்டு நல்லா குதி போட்டு கிடக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பான கன்று. செவலை கன்று, காலக்கன்று, நல்ல குதிரை பொறப்பில் இருக்குங்க. உடம்பு, கைகால் ஊக்கம், திமிலை ஏற்றம், ரெட்டை திமில் அமைப்பு. அதே மாதிரி உங்களுக்கு அடிவயிறு தொங்கல் இல்லாமல் பின்மாடி ஏற்றத்துலேங்க, அகலத்தில், வால் சனத்தில், நடுமுதுகு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான சட்டத்துலேங்க சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, காலக்கன்று. தாடக்கூடிய கண் இந்த கன்றுக்கு வந்து பெருசாக கிடையாதுங்க. கால் கருப்பு, உங்களுக்கு கைகால் ஊக்கம், குழாம்புல் நாளும் க கருப்பு டீச்சல் ஊற்றுற மாதிரி தெ தெளிவான குழாம் அமைப்பு. காயடிச்சு காது வாட்டினோம்னா அப்படியே சந்தன கலரில் வெளிச்சமான செவலை கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு ஏழு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு லம்பாடி கால கண்ணு கொண்ட மாதிரி உடம்பு பொறுப்பில் நல்ல பொறுப்பாக வந்து வந்திருக்கக்கூடிய கண்ணுங்க. திமிழ் நல்லா கத்தியாட்டிருக்கும். இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் கன்று செவலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கன்றுகளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கன்றுகள் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ ரெண்டு கன்றுகள் வாங்கி கொண்டு வந்து நல்ல கன்று, டாப் குவாலிட்டி, அருமையான கன்று அப்படின்னு சொல்லி விற்பனை பதிவு போடுறதுக்கு உண்டான இது நம்மளுக்கு கிடையாதுங்க. நல்ல கன்று வந்து கொண்டு வர்றோம். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்குறவங்களும் டெய்லி நேரில் வந்து தெளிவாக பார்த்து வாங்குறவங்க வாங்குறாங்க. வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க, அனுப்பிச்சி விட்டுறோம். நீங்கள் நேரில் வந்தாலும் முழு பணத்தை கொடுத்துட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோங்க எல்லா ஊர்களுக்கும். இந்த பதிவில் வந்திருக்கக்கூடிய எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த பதிவில் நாலு விற்பனை பதிவில் எது பிடிச்சிருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு கூப்பிடுங்க.
வீடியோ பதிவில் நம்ம நாலாவதை பார்க்குறதுங்க. நல்ல குண்டு கன்றுங்க, செவலை கன்று, நல்ல ரெட்டு தமிழ் அமைப்பு இருக்கும். ஜல்லிக்கட்டு ஏறுதாட்டத்துக்கெல்லாம் பழக்கத்துக்கு உண்டான படபடப்பு ஃபோர்ஸில் நல்ல ஃபோர்ஸாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் செவலையாக வரும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமூலி தெளிவாக இருக்கும். திமிழேத்தம் நல்ல ரெட்டு தமிழ் அமைப்பில் தனி தனியாக தெரிகிற அளவுக்கு நல்ல திமிழுங்க. வாய்க்கடிசு நல்ல தெளிவான வாய்க்கடிசு இருக்குது. வாலர்க்கம் இருக்குதுங்க. கைகள் ஊக்கம் இருக்குது. குறைப்பழுது கிடையாது. கழிப்பு சொல்லி கிடையாது. கொம்பு தலையிலையும் கண்ணாமூலிலையும் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. வயிறு உங்களுக்கு பூச்சி மாத்திரைலாம் போட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வயிறு தெளிவாக வந்து அடங்கி வந்துடும். தவிடு வந்து நல்லா கல்லாட்டு பிசைஞ்சு வச்சோம்னா கன்றுக்குட்டி தெளிவான ஃபிட்னஸில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க. ரெட்டை நாடி உடம்புல இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மிரட்டினா நல்ல மிரளிங்க. படபடப்பு இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது. கைத்தில் அவுத்து பிடிச்சோம்னா மிரட்டிட்டோம் அப்படின்னா இழுத்து பிடிக்க முடியாத அளவுக்கு நல்ல வேகம் இருக்குதுங்க. கன்று வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அனுபவம் மிக்க பெரியவங்களை கூட்டிகிட்டு வந்து தெளிவாக பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் நீங்கள் எப்போ வேணால் வந்து பார்த்துக்கலாமுங்க. மீண்டும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு வீடியோ பதிவு போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. அது இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பதிவு போடுறோம். இல்லை அப்படின்னா நாளைக்கு எப்பவும் போல் மதியம் வீடியோ பதிவு கண்டிப்பாக வருங்க. நன்றி, வணக்கம்.